லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம், நிறைய ஆஃபர் கொடுத்தீங்க. கஸ்டமர் சைட்ல இருந்து எப்படி உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க?
நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கால்ஸ் பண்ணாங்க, சலூனுக்கு வந்தாங்க, சர்வீஸ் அட்டன் பண்ணாங்க, ஃபீட்பேக் நல்லா இருந்தது, ரொம்ப thanks. ஆனா இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருந்தது, அது எல்லாமே தள்ளிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆ
சிக்ஸ்டி நைன் ஹேர் கட் ரொம்ப நல்லா போச்சு சார். விமன்ஸ் லேயர் கட் தான், லேயர் கட் வந்து சூப்பரா போச்சு.
லேயர் கட்டா? ஆமா.
இந்த வீடியோல வேலண்டைன்ஸ் டே ஆஃபர் சார். என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா கப்பிள்ஸ் ஆஃபர்ஸ் தான் சார்.
ஆ கப்புள் ஆஃபர், வேலண்டைன்ஸ் டேனா கப்புள் ஆஃபர் தான்.
ஆமா, லவ்வர்ஸ் தான் வரணும்னு கிடையாது, நீங்க வந்து ஃபேமிலில யார் வேணா வரலாம், ஆனா ரெண்டு பேர் வரணும்.
சரி,
ஃபேஸ் டீட்டானோ ஃபேஸ் மசாஜோ two double nine.
Two double nine ஒரு ஆளுக்கா?
இல்ல இல்ல ரெண்டு பேருக்குமே டூ டபுள் நைன்.
ரெண்டு பேருக்குமே சேர்த்து டூ டபுள் நைனா?
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா டுவெல் யூனிசெக்ஸ் சலூன், அந்த சலூன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் தடவை வந்து நம்ம இந்த சலூனோட வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ், ஆஃபர்ஸும் தரமா கொடுத்துருந்தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அந்த ஆஃபர் கிராப் பண்ணாங்க. பர்சனலா எனக்கே நிறைய பேர் கால் பண்ணி சர்வீசஸ் வந்து பெஸ்டா கொடுக்குறாங்க, நம்ப முடியாத ரேட்ல வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க, மற்ற சலூனோட கம்பேர் பண்ணீங்கன்னா இங்க பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு பர்சனலா காம்ப்ளிமெண்ட் கொடுத்தீங்க. அதுக்கு எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோலையும் பாத்தீங்கன்னா நல்ல தரமான ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரும்னா, கொளத்தூர்ல உங்களுக்கு ஃபிஷ் மார்க்கெட் எல்லாருக்குமே தெரியும், அக்வாரியம். அங்க இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இல்ல அப்படின்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு டுவெல் யூனிசெக்ஸ் சலூன் அப்படின்னு நீங்க போடுங்க, டைரக்டா இந்த ஷாப் வந்து நீங்க வந்துடலாம். ஸோ இந்த வீடியோல வந்து சூப்பரான ஆஃபர் வந்து கொடுக்க போறாங்க. டூ டபுள் நைன் ஆஃபர். இது வந்து Valentine's day offer, couple offer. So ரெண்டு பேரு யார் வேணாலும் வரலாம். லவர் தான் வரணும் அப்படின்னு கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வரலாம், இல்ல அம்மா பொண்ணு, இந்த மாதிரி ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரெண்டு பேர் வரலாம். ஸோ ரெண்டு பேர் வந்தாங்கன்னா இந்த டூ டபுள் நைன் ஆஃபர் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கலாம். அது என்ன ஆஃபர்னு வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா தெரியும். இங்க நிறைய சர்வீசஸ் வந்து பெஸ்ட் சர்வீசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஹேர் ஸ்மூத்தனிங் பண்றாங்க, டூ ஃபோர் டபுள் நைனுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கெரட்டின்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பிரைஸுக்கு இங்க பண்ணி கொடுக்குறாங்க. டூ ட்ரிபிள் நைனுக்கு இங்க கெரட்டின்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மென்ஸுக்கு, உமன்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த ஹேர் ஸ்கின் ரிலேட்டடா எந்த சர்வீசஸ் வேணும் கூட இங்க வந்து பெஸ்ட் பிரைஸ் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஆஃபர் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். Hi madam, how are you?
hi Sir, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க மேடம், லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம், நிறைய ஆஃபர் கொடுத்தீங்க, ஓகேங்களா?
ஆமா, ம்
ஸோ எப்படி கஸ்டமர் சைட்ல இருந்து எப்படி உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க?
லாஸ்ட் நம்ம வீடியோ பண்ணதுல நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கால்ஸ் பண்ணாங்க, சலூனுக்கு வந்தாங்க, சர்வீஸ் அட்டன் பண்ணாங்க, ஃபீட்பேக் நல்லா இருந்தது, ரொம்ப thanks.
ஓகே,
வந்த எல்லா கிளைண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks.
எல்லாருமே வந்தாங்க. அவங்க பர்சனலா ஏதாச்சும் உங்ககிட்ட ஃபீட்பேக் மாதிரி ஏதாச்சும் சொன்னாங்களா ஆஃப்டர் சர்வீஸ்?
இல்ல கூகுள் கூகுள் ரிவ்யூ கொடுக்குறாங்க.
ஆ
சப்போஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இனிமேல் எங்க கான்டாக்ட்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, நான் அங்கேயே நாங்க வரோம், சர்வீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ஓகே.
ஆனா இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருந்தது, அது எல்லாமே தள்ளிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆ அது வரும். பப்ளிக் மீடியானா அப்படிதான் இருக்கும்.
ம்
பட் நீங்க என்ன சர்வீஸ் கொடுக்குறீங்க அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சர்வீஸ் பெஸ்டா கொடுத்தோம் சார். லாஸ்ட் டைம் போட்டு நம்ம வீடியோஸ்ல நல்லாவே கிளைண்ட்ஸ் ரீச் ஆனாங்க.
ஆமா. ம். ஓகே
கிளைண்ட்ஸுமே வந்தாங்க. அகைன் திருப்பியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆ கூட்டிட்டு வந்துட்டே இருக்காங்க.
ஓகே, அப்படியே ரெஃபரன்ஸ். Okay okay. So அங்க மோஸ்டா சர்வீஸ் எடுத்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி சர்வீஸ் எடுத்தாங்க உங்ககிட்ட?
என்ன மாதிரி சிக்ஸ்டி நைன் ஹேர் கட் ரொம்ப நல்லா போச்சு சார்.
ஓ, மென்ஸ் வந்தாங்களா உமன்ஸா?
அது விமன்ஸ் லேயர் கட் தான்.
லேயர் கட்டா? ஆமா.
லேயர் கட் வந்து சூப்பரா போச்சு.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறமா வந்து அந்த ட்ரிபிள் நைன் கொடுத்தோம் பாத்தீங்களா, அந்த சர்வீஸ்மே வந்து நிறைய கிளைண்ட்ஸுமே இது ஃபேஷியல் வருது, ஹேர் ஸ்பா வருது, பெடிக்யூர் வருதுன்னு சொல்லிட்டு அதுவுமே நல்லா போச்சு.
ஆமா. ஆ ஆ ஓகே ஓகே, நல்லா போயிடுச்சு. ஸோ அது மாதிரி சூப்பராக போயிட்டு இருக்கு.
சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஓகே சரி, இப்போ வந்து நம்ம புது கஸ்டமர்ஸ்க்காக உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு, அதான் உங்க சலூன் நேம் சொல்லிட்டு, உங்க சலூன் எங்க இருக்கு, எப்படி வரணும் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
சரி, ஹாய், என் நேம் பிரியா. நான் டுவெல் unisex salon. இது கொளத்தூர்ல இருக்கு. அட்ரஸ் பாத்தீங்கன்னா நம்ம thirty two Thenpalani Nagar main ரோட்ல இருக்கு.
மெயின் ரோட்ல
Kolathur. ஆமா, Kolathur Chennai ninety nine.
Ninety nine.
சரிங்களா? நீங்க கூகுள் மேப்ல கூட போட்டுக்கலாம் டுவெல் unisex salon சொல்லிட்டு.
ஓகே. ஓ, போட்டால் டைரக்டா வந்துடலாமா?
ஆ டைரக்டாவே உங்களுக்கு மேப் இதுவாகுது லொகேஷன்.
ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோல நம்ம என்ன ஆஃபர் பார்க்க போறோம்?
இந்த வீடியோல Valentine's Day offer sir.
Valentine's Day.
ஆமா,
ஆ, என்ன ஆஃபர் மேடம்?
என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா கப்பிள்ஸ் ஆஃபர்ஸ் தான் சார்.
ஆ, கப்புள் ஆஃபர்.
ஆமா ஆமா, கப்பிள் ஆஃபர்ஸ்னா லவ்வர்ஸ் தான் வரணும்னு கிடையாது.
வேலண்டைன்ஸ் டேனா கப்புள் ஆஃபர் தான். ஆ ஆ சரி
நீங்க வந்து ஃபேமிலில யார் வேணா வரலாம், ஆனா ரெண்டு பேர் வரணும்.
சரி. ஓ, ரெண்டு பேர்.
அது ஆமா, ரெண்டு பேர்.
ஓகே.
என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேஸ் டீட்டானோ ஃபேஸ் மசாஜோ two double nine.
ம், Two double nine ஒரு ஆளுக்கா?
இல்ல இல்ல, ரெண்டு பேருக்குமே டூ டபுள் நைன்.
ரெண்டு பேருக்குமே சேர்த்து டூ டபுள் நைனா?
ஆமா, உண்மையாவே ப்ராமிஸாவே டூ டபுள் நைன் ரெண்டு பேருக்கு.
மேடம் கரெக்டா சொல்லுங்க. டூ டபுள் நைனுக்கு ரெண்டு பேருக்கு?
ஆமா சார், ரெண்டு பேருக்கு
பா, என்ன ஆஃபர் மேடம் இது, தாறுமாறா கொடுக்குறீங்க.
Two double nine ரெண்டு பேருக்கு.
okay சரி.
இதுல நீங்க ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யார் வேணா வரலாம் சார்.
ஆ ஆ ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், யார் வேணாலும், ஆனா ரெண்டு பேரும் வரணும்.
ஆனா யார் வேணா வரலாம், ரெண்டு பேர், அம்மா பொண்ணு யார் வேணா வரலாம்.
Okay okay, two double nine ரெண்டு பேருக்கு.
ஆனா two double nine ரெண்டு பேருக்கு.
நார்மலா இது வெளியே காஸ்ட்னா எவ்வளோ மேடம் வரும்? இப்போ நீங்க சொன்னீங்களே.
வெளியே காஸ்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டானே டூ ஃபிஃப்டி வந்துரும்.
ஆ, ஓ, அது மட்டுமே டூ ஃபிஃப்டியா?
ஆமா ஆமா, ஃபேஸ்க்கு டீட்டானே டூ ஃபிஃப்டி வந்துரும்.
சரி சரி.
ஃபேஸ் மசாஜ் பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படி ஃபேஸ் மசாஜ் வாங்குவாங்க.
ஓ ஓகே ஓகே, சேர்த்து அது கூட ரெண்டு பேருக்கு கொடுக்குறீங்க.
ஆனா நாங்க ரெண்டுமே சேர்த்து டூ டபுள் நைன் ரெண்டு பேருக்கு கொடுக்குறோம்.
வேற லெவல் மேடம் நீங்க. சூப்பர் ஆஃபர். ஃபர்ஸ்ட்லேயே செம்மையா இருக்கு ஆஃபர்.
நல்லா இருக்குங்களா? இன்னொரு ஒரு ஆஃபர் சொல்லலாமா?
ஆ, இன்னொன்னு ஒன்று இருக்கா?
ஆமா சரி, இப்ப என்ன பண்ணா, இப்போ வந்து பெடிக்யூர் பண்றோம்.
ஆ ஓகே சரி.
சரி, இது வந்து நான் ஃபுட் பீல் வந்து அதுவுமே டூ டபுள் நைன் ரெண்டு பேருக்கு.
ஆ, ரெண்டு பேருக்கு foot peel.
ஆமா, Food peel.
Okay, அது என்ன ப்ராசஸ் மேடம் அந்த பீல் என்னது?
அது என்ன ப்ராசஸ்னா, ரொம்ப வந்து நம்ம காலை ரொம்ப பெடிக்யூர் பண்ண மாட்டாங்க, பாதுகாத்துக்கவே மாட்டாங்க.
ஆ ஓகே ஓகே.
அதை என்ன பண்ணலாம்னா நம்ம அந்த கிராக்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை அழகா கிளீன் பண்ணி அனுப்பலாம்.
ஆமா. ஓகே, க்ளீன் பண்ணி இது பண்ணலாம். இது எவ்வளோ மேடம் இருக்கும் வெளியே சலூன் போனா?
இது பார்த்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கே இது செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்தா சார்.
ஓ, என்ன மேடம் அவ்வளோ ரேட்டு நீங்க இவ்வளோ கம்மியா கொடுக்குறீங்க?
பரவாயில்ல சார்.
ஓகே ஓகே அதான் சூப்.
சர்வீஸ் நல்லா கொடுத்தா ரிட்டர்ன் வர்றாங்கல்ல.
கண்டிப்பா
ஆஹ் அப்போ கண்டிப்பா கொடுக்கலாம்ல நம்ம ஆளுங்களுக்குலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுமே வருவாங்க, ஃப்ரெண்ட் ரெஃபரும் வருவாங்க.
ஓகே கண்டிப்பா.
அப்ப சர்வீஸ் நான் நல்லா தந்துட்டா வருவாங்க தானே?
ஓகே ஓகே கண்டிப்பா. ஸோ சர்வீஸ் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, கண்டிப்பா தெரியும் சார்.
கண்டிப்பா. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் மேடம்? அது தெளிவா சொல்லிடுங்க.
இந்த ஆஃபர் எப்பனா ஒன் மந்த் மட்டும் தான்.
ஆ ஒன் மந்த்னா இந்த பிப்ரவரி ஃபுல்லா ஃபுல்லா இந்த ஆஃபர் வந்து.
ஆமா, பிப்ரவரி ஃபுல்லா. ஆமா ஆமா இருக்கு.
Okay okay. So two double nine offer.
ஆமா, ரெண்டுமே டூ டபுள் நைன் தான் சார்.
Super super. ரெண்டுமே அதான் ரெண்டு பேருக்கு டூ டபுள் நைன்.
ஆமா ஆமா. ஆனா இது யாருமே தர மாட்டாங்க.
கண்டிப்பா மேடம்,
எங்க சலூன்ல தான் டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸ்லாம் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
டிஃப்ரெண்டா கொடுக்குறீங்க. ஆக்சுவலி லாஸ்ட் வீடியோல கூட நிறைய ஆஃபர் வந்து நீங்க கொடுத்தது வந்து வேற லெவலான ஆஃபர். கமெண்ட்ஸும் நான் பார்த்தேன். சில பேர் இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்தா சலூன் மூடிட்டு தான் போனோம்.
மூடிட்டு போவாங்க.
அது அவங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு தெரிஞ்சு அது யாரோ சலூன்காரங்க தான் நினைக்கிறேன்.
இல்ல சார், சலூன் இண்டஸ்ட்ரியில தான் நிறைய பேர் இப்படி கமெண்ட்ஸ் குடுக்குறாங்க.
ஓகே.
பேட் சர்வீஸா இருக்கும், என் சர்வீஸ் நல்லா இருக்காது, அமௌண்ட்டுக்கு அப்படி பே பண்ணோம்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஓகே ஓகே.
சோ எனக்கு தெரிஞ்சு வந்து நாங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல பெஸ்ட் சர்வீஸ்.
எல்லா கிளைண்ட்ஸுமே வந்து சாட்டிஸ்பேக்ஷனோட தான் போறாங்க.
கண்டிப்பா.
பட் எனக்கு தெரியும் இதுவுமே வந்து பெஸ்டான ஆஃபர் தான்.
இல்ல சூப்பர் ஆஃபர் இது. வேற என்ன மாதிரி சர்வீசஸ் எல்லாம் கொடுக்குறீங்க அதுவும் டீட்டெயிலா சொல்லிடுங்களேன்.
வேற என்ன, எல்லாம் ஸ்கின் சர்வீஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
ஹேர் சர்வீஸ்மே கொடுக்குறோம் சார்.
ம் சரி.
மேக்கப் அந்த அதான் லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி ஹேர் எக்ஸ்டென்ஷன், நெயில் எக்ஸ்டென்ஷன், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் நீங்க ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி. ம் ஓகே ஓகே.
என் கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஸ்கின் ரிலேட்டடா ஹேர் ரிலேட்டடா என்ன சர்வீஸ் இருந்தாலும் நீங்க பண்ணலாம்.
ஆமா ஆமா, எல்லாம் ஆமா பண்ணலாம் கண்டிப்பா.
வித் பெஸ்ட் பிரைஸ் பண்ணலாம். கண்டிப்பா. ஓகே. இப்போ இந்த கெரட்டின்லாம் இருக்குல்ல மேடம், அது ஏதாச்சும் ஆஃபர்ஸ் இருக்கா?
ஆமா ஆமா சார்.
ஓகே.
கெரட்டின் வந்து லாஸ்ட் டைமே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல.
ஆமா.
இப்ப வந்து என்னன்னா two triple nine any length, any length two triple nine.
Two triple nine. Okay. Any length two triple nine. Okay.
Smoothening வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒன் ட்ரிபிள் நைன் கொடுத்துருந்தேன்.
ம் ஓகே.
இப்போ வந்து டூ ஃபோர் டபுள் நைன். ஏன்னா வந்து நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, ஜாஸ்தி ஹேருமே வந்து ரொம்ப என்னால முடியவே இல்லை.
டூ ஃபோர் ஆ ஆ
அதனால டூ ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்றேன்.
டூ ஃபோர் டபுள் நைன் ஸ்மூத்னிங்க்கு.
ஆமா சார்,
Okay okay. இப்போ மென்ஸ்னா அவங்களுக்கு எப்படி மேடம் நீங்க சர்வீசஸ் கொடுப்பீங்க? மென்ஸ் உமன்ஸ் ரெண்டு பேருக்குமே தான் நீங்க கொடுக்குறீங்க.
ரெண்டு பேருமே தான் வராங்க.
ஓகே. அவங்களுக்கு எப்படி செப்பரேட் ரூம் ஏதாச்சும்?
இல்ல சார், ரெண்டு ரூம் இருக்கு.
ஆ
ஹேர் செக்ஷன்ஸுமே இருக்குங்களே.
ஓகே. அது காட்டுறீங்களா எப்படின்னு?
ஆமா இருக்கு.
நான் வந்து இது கேட்கறது எதுக்குன்னா புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் கேட்குறோம். ஏன்னா லாஸ்ட் வீடியோலயே நீங்க காட்டுனீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே, நம்ம ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். இப்போ நியூவா பார்ப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும்ல, காட்டுங்க.
கண்டிப்பா நான் உங்களுக்கு ரூம்ஸ் காட்டுறேன். ஓகேங்களா?
ஓகே ஓகே.
வாங்க சார். இது பெடிக்யூர் செக்ஷன்.
ம் ஓகே
இது ஒரு ரூம், கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே. அங்கே கிளைண்ட் இருக்காங்க.
இந்த ஒரு ரூம், ஆமா கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே. ஆ இருக்கு.
இது ஹேர் செக்ஷன்ஸ், அது hair wash.
ஓகே Okay okay super. இப்போ சலூனோட டைமிங்ஸ் என்ன மேடம்?
சலூனுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா morning nine thirty opening sir.
Okay.
க்ளோசிங்கும் nine thirty தான் சார்.
Oh nine thirty to nine thirty Sunday கூட.
Nine thirty சண்டே கூட
ஓகே. இப்போ நீங்கள் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா இல்லை டைரெக்டாக வந்துடலாம்?
கம்பல்சரி அப்பாயின்மெண்ட் வேணும்.
ஓகே. அது எத்தனை நாள் முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும்?
நீங்க ஒரு டூ டேஸ் முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
வாங்கிடணும். ஒரு நாளைக்கு எத்தனை அப்பாயின்மெண்ட் கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு வந்து ஆறு அப்பாயின்மெண்ட் சார்.
ஆறு அப்பாயின்மெண்ட். ஸோ முன்னாடியே அப்பாயின்மெண்ட் எடுக்கணும் அந்த ஆஃபர்.
ஆமா ஆமா.
ஓகே.
மற்ற சர்வீசஸ் கூட நம்ம அப்பாயின்மெண்ட் தான் எடுக்கணும்.
அப்படிலாம் கிடையாது.
ஓகே,
சொல்லிட்டாங்கன்னா போதும், நான் அந்த டைமிங் அரேஞ்ச் பண்ணிக்குவேன்.
அரேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே, ஆஃபர்ஸ் எல்லாம் ரொம்ப தரமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, அட்டகாசமா இருக்கு ஆஃபர்ஸ் எல்லாமே.
Okay sir, okay sir, thank you sir.
So இந்த மந்த் ஃபுல்லா வேற கொடுத்துருக்கீங்க. அதுவும் ரெண்டு பேருக்கு டூ டபுள் நைன் சான்ஸே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வேற லெவல் ஆஃபர் இது. ஸோ கண்டிப்பா கஸ்டமர் வருவாங்க. போன தடவை எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி பெஸ்ட் சர்வீஸ் நீங்க கொடுக்கணும்.
கண்டிப்பா சார், நான் கொடுக்குறேன்.
அதுல மூணு பேர் வந்து எனக்கு பர்சனலா கால் பண்ணியே சொன்னாங்க, மேடம் சலூன் சூப்பரா இருக்கு, சர்வீசஸ் நல்லா இருக்கு, சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க.
என்ன சொன்னாங்க? Thank you sir. கண்டிப்பா இதுக்கப்புறமும் இந்த ஆஃபர் மூலியமாவும் உங்களுக்கு கால்ஸ் வரும் சார்.
கண்டிப்பா. ஸோ நீங்க இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, பெஸ்டா பண்ணுங்க. Thank you madam.
Thank you sir, thank.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தலை சுத்தி இருக்கும் ஆஃபர் கேட்டு. வேற லெவலான ஆஃபரு. ஸோ டூ டபுள் நைனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க, ஒருத்தவங்க கிடையாது, ரெண்டு பேருக்கு டூ டபுள் நைன் ஆஃபர். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் டீடான், ஃபேஸ் மசாஜ், இது வந்து யாருமே கொடுக்க முடியாது. டுவெல் யூனிசெக்ஸ் சலூனால மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்க முடியுது. ரெண்டு பேருக்கு வந்து டூ டபுள் நைன். அதே மாதிரி ஃபுட் பீல் பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டு பேருக்கு டூ டபுள் நைன், சிங்கிள் கிடையாது, ரெண்டு பேருக்கு டூ டபுள் நைன். நார்மலா பாத்தீங்கன்னா மத்த சலூன்ல போயிட்டு அந்த ஃபுட் பீல் வந்து நீங்க என்கொயரி பண்ணுங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கண்டிப்பா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா நாலு பேர் வந்தா கூட அந்த சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நீங்க ஃபுட் பீல் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான், பிப்ரவரி மந்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். கண்டிப்பா இந்த ஒன் மந்த் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டு பேர் யார் வேணாலும் வரலாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், அப்பா பையன் இல்ல அம்மா பொண்ணு, இந்த மாதிரி ரெண்டு பேர். ஸோ எனி டூ மெம்பர்ஸ் நீங்க கப்பலா வந்து இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா சர்வீசஸும் இங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. ஃபேஷியல், ப்ளீச்சிங், ஸோ இந்த ஃபேஸ் ஹேர் ரிலேட்டடா எல்லாமே இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ஆஃபர்ஸ் கிராப் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை கண்டிப்பா ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணா மட்டும்தான் இந்த ஆஃபர். நார்மலா இந்த சலூன்ல வந்து இந்த ஆஃபர் கிடையாது, நம்ம சேனலுக்கு மட்டும் தான் ஸ்பெஷலா இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து இங்க வந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. டூ டேஸ் முன்னாடி இல்ல ஒன் டே முன்னாடி நீங்க ஃபோன் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் நீங்க பார்த்துட்டு எடுத்துட்டு இந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.